இல்லையா? ஆகவே மாணவ கண்மணிகள், நீங்கள் நூலகம் செல்ல வேண்டும், பொது அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஸ்கில் இம்ப்ரூவ்மெண்ட் சொல்வார்களே, திறமை வளர்ப்பது, அதை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நான் தலைவர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன், மாணவ தலைவர்களுக்கு, நமது ஊர் ஊராக சென்று கட்டணம் கட்டுவதிலே மகிழ்ச்சி இல்லை. ஊருக்கு ஊர், தெருவுக்கு தெரு ஸ்கில் இம்ப்ரூவ்மெண்ட், திறமைகளை வளர்த்துக் கொள்வது எப்படி என்ற ஒரு சின்ன ஒரு 10 பேர் அமரக்கூடிய ரூமாவது அரேஞ்ச் பண்ணி அதில் ஒரு நீங்கள் ஒரு ஏற்பாடு செய்திருந்தால் அந்த இரண்டாவது, அது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து ஒன்றும் நடக்காது. பள்ளிக்கூடத்து படிப்பு பத்தாது. நூலகம் சென்று பல நூல்களை கற்று மன வளர்ச்சி பெற்று மூளை வளர்ச்சி பெற்று மனிதநேயத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நான் பல வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கிறேன் இலவச பயிற்சி, TNPSC, UPSC, SSC, bank மேலிடத்தில் நடக்கிறது. தென்காசி மாவட்ட நூலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் நம்ம சமுதாய சார்ந்த இரண்டே இரண்டு பேர் தான் வந்து படிக்கிறார்கள். ஒன்று எம்காம் படித்தவர், ஒன்று எம்எஸ்சி படித்தவர். மற்றவர்களெல்லாம் அதர் சமுதாயத்தை சேர்ந்த நிறைய பேர் இருக்கிறார்கள். முஸ்லீம் சமுதாயத்திலிருந்து நிறைய பேர் படிக்கிறார்கள். ஸோ வந்து நம்ம பேசிக்கொண்டே போவது அர்த்தம் இல்லை. ஒரு செயலில் இறங்க வேண்டும், செயலில் காட்ட வேண்டும். அதுதான் உண்மையான வளர்ச்சியை தவிர நாம் பேசிக்கொண்டே செல்வதில் வந்து செயல் வீரராக இருக்க வேண்டும். சொல் வீரராக அல்லாமல் செயல் வீரராக இருக்க வேண்டும். ஆகவே மாணவ கண்மணிகளே, நீங்கள் வந்து யாரெல்லாம் என்பது பார்க்கலாமா? அது எந்தெந்த மாணவர்கள் என்று பார்க்க முடியுமா? வந்திருக்கின்றார்களா மாணவர்கள் பரிசு பெற? பரிசு பெற வந்திருந்தார்களா? யாரு யாரு?